அனைவருக்கும் வணக்கம். நான் சு பத்மஸ்லோச்சனா, 11ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்ற ஔவையின் வாக்குப்படி இறைவனுக்கு இணையானவர்கள் நம் ஆசிரியர்கள். தாய் தந்தைக்கு அடுத்ததாக கல்வியின் மூலம் அறிவையும் நல்லொழுக்கத்தின் மூலம் பண்பாட்டையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இச்சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டாடுவதற்காக நடத்தப்படும் விழாவே ஆசிரியர் தினமாகும். ஆசிரியர் பணியை புனிதமாக கருதிய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதியை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் 1962ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டுதான் வருகிறது. ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை போதிப்பது மட்டுமல்ல, ஒழுக்கம், பண்பு, தன்னம்பிக்கை என சிறந்த மாணவர்களாகவும் உன்னத மனிதர்களாகவும் ஆக்கும் உன்னத பணிதான் ஆசிரியர் பணி. இப்படிப்பட்ட தெய்வ பணியை மாணவர்களுக்கு வழங்கி தன்னலமற்ற மனப்பான்மை கொண்டு ஆசிரியர் பணியை நேசித்து செல்பவர்கள் தான் எங்கள் ஆசிரியர்கள். மாதா பிதா என்ற வரிசையில் குருவுக்கு முந்தைய இடத்தை பெற்றவர் ஆசிரியர். ஒரு குழந்தையை சொல்லாலும் எழுத்தாலும் சிறந்த மனிதர்களாக ஆக்குபவர்கள். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ஆசிரியர், தத்துவ ஞானி, முதல் துணை குடியரசுத் தலைவர், இரண்டாவது குடியரசுத் தலைவர் ஆவார். மேலும் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் உள்ளவர்கள் மட்டும் சென்ற விமானத்தில் பயணித்த பெருமை சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களை சேரும். ஏனென்றால் ஏனையர் பயணிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த போது இவர் ஆசிரியர் என்ற ஒரே காரணத்தினால் விமானத்தில் பயணித்தார். ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக அரசின் நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. சிற்பி செதுக்குவது கற்சிலையை, ஆசிரியர்கள் செதுக்குவது மாணவர்களை என கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.